அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிறது மனித மூளை. மனித மூளை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் முன்மூளை, நடுமூளை, பின்மூளை. இப்போ படம் படத்தை பார்க்கலாம். முதலில் இருப்பது பெருமூளை, அடுத்தது கார்பஸ் கலோசம், வென்ட்ரிக்கல், இது ஹைப்போதலாமஸ், பிட்யூட்ரி சுரப்பி, பான்ஸ், மெடுல்லா. இது நடுமூளை, இது சிறுமூளை, இங்கே இருப்பது மூளைத்தண்டு. முன்மூளை. முன்மூளையானது பெருமூளை, செரிப்ரம் மற்றும் டயன்செப்லான் என்பவைகளால் ஆனது. டயன்செப்லான் மேற்புற தலாமஸ் மற்றும் கீழ்ப்புற ஹைப்போதலாமஸை கொண்டுள்ளது. பெருமூளையானது தலாமஸ் மற்றும் ஹைப்போதலாமஸை கொண்டுள்ளது. நடுமூளை. இது தலாமஸிற்கும் பின்மூளைக்கும் இடையில் அமைந்துள்ளது. நடுமூளையின் பின்புறத்தில் நான்கு கோள வடிவிலான பகுதிகள் உள்ளன. இவை கார்போரா குவாட்ரிஜெமினா என அழைக்கப்படும். இவை பார்வை மற்றும் கேட்டலின் அனிச்சை செயல்களை கட்டுப்படுத்துகிறது. பின்மூளை. பின்மூளை சிறுமூளை, பான்ஸ், முகுளம் ஆகிய மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது.